வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெட்டுடையார் காளியம்மன் கோவிலினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து கொல்லங்குடி சிவகங்கையில் இருந்த 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் மதுரை தொண்டி சாலையில் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. கொல்லன் என்றாலே வந்து உலோகங்களை வைத்து அணிகலன் மற்றும் பிற பொருட்களை வந்து வடிவமைப்பவர் இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னா குடி என்றால் கிராமம். மருது சகோதரர்களுக்கான போர் தளவாடங்கள் இங்கு வந்து தயாரிக்கப்பட்டதால் தான் இந்த ஊர் வந்து கொல்லங்குடி அப்படின்ற ஒரு பெயர் வந்து பெற்றதாகவும், இங்குள்ள புகழ்பெற்ற கோவில் வந்து வெட்டுடையார் காளியம்மன் கோவில் என்னும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் வந்து சிவகங்கைக்கு வந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் தான் தொண்டிக்கு செல்லும் வழியில தான் ஆராயக்குறிச்சி அப்படின்ற ஊரில் தான் அமைந்திருக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா கொல்லங்குடியில இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அரியாங்குறிச்சி கோவில் வந்து அம்பிகையின் நேர் எதிரே ஐயனார் பஞ்சகச்சம் கட்டி வந்து வலது காலை தொங்க விட்டு அமர்ந்துள்ளாராம். இங்குள்ள காளியோ தன் வலது காலை வந்து ஊன்றி இடது காலை வந்து தொங்க விட்டு அமர்ந்திருக்கிறதாம். கோவிலின் அடுத்த பகுதியில தான் அம்மனின் பல்வேறு செயல்களை வந்து குறிக்கும் வகையில தான் ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறதாம். இங்க வந்து காளியின் சந்நிதிக்கு எதிரில் தான் ஆஞ்சநேயர் சோலைமலை சாமி, அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், விஷ்ணு கருப்புசாமி, வீரப்பசாமி, முனியப்பசாமி, பேச்சியம்மன், சூளாட்டுக்காளி மற்றும் பைரவர் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா வேட்டுடையார் காளியம்மன் கோவிலினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.